ஒரு சமயம் டிசம்பர் மாதம் கடைசி வாரம், அப்போ ஒரு சகோதரி வந்து என்கிட்ட பேசும்போது, அங்கிள் எனக்கு இந்த வருஷத்துல கர்த்தர் இந்த வாக்கு கொடுத்தார், நிறைவேறலையே அப்படின்னு சொன்னாங்க. கேட்டபோது, இல்லை ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டாரே, நிறைவேற்றுவார். அப்ப ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம் பொதுவா சொன்னாரா, இந்த வருஷத்துக்குள்ள நிறைவேற்றுவேன்னு சொன்னாரா? நான் ஜெபித்த போது இந்த வருஷத்துக்குள்ள எனக்கு என்ன செய்வேன்னு கேட்ட போது, இந்த வருஷத்துக்குள்ள இந்த நன்மை உனக்கு கிடைக்குன்னு வாக்கு கொடுத்தார். இப்ப முடிய போது எல்லாம் முடிஞ்சு போச்சு, டிசம்பர் கடைசி 3 நாள் தான் இருக்குது, ஒண்ணு நடக்கலையேன்னு சொல்லி திரும்ப கேட்டேன், இந்த வருஷத்துக்குள்ள உனக்கு செய்வேன்னு வாக்கு கொடுத்தாரா? இந்த வருஷத்துக்குள்ள. அப்ப அவர் மாற மாட்டார். அவர் சொன்னா சொன்னபடி நாள் வார்த்தை நிறைவேற்றுவார். நிறைவேறலையே, யார் சொன்னது? இந்த 3 நாள் இருக்குல்ல, ஒரே நாளுக்குள்ள அவர் செய்ய முடியும். அப்படியே பார்த்தாங்க. நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார்னு ஜெபிச்சுட்டு வந்தேன். அந்த 3 நாளைக்குள்ள வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து விட்டாரு. கர்த்தர் சொன்ன மாதிரி செய்துட்டார். ஆனா கரெக்டா அந்த வாக்குத்தத்தத்தை விளங்கி கொள்ளணும். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதை வைத்து ஜெபிக்கணும். நீங்க ஜெபிக்கும் போது நிறைவேறும்.